ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சுக்கிர பகவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் சுக்கிர பகவான் திருவடிகள் போற்றி போற்றி. 26/4/2024 சித்திரை மாதம் 13ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, தேய்பிறை துதியை திதி காலை 7:47 வரை உள்ளது. அதன் பிறகு திருதியை திதியாகும். அனுச நட்சத்திரம் இரவு 3:41 வரை உள்ளது. அதன் பிறகு கேட்டை நட்சத்திரமாகும். வரியன் நாமயோகம் இரவு 3:54 வரை உள்ளது. வனிசை கரணம் சித்தயோகம் உள்ள நாள். நேத்திரம் 2, ஜீவன் 1. விவாகச் சக்கரம் மேற்கு, வாரசூலை மேற்கு. யோகினி வடக்கில் நிற்கிறார். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். மேசராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். திருதியை திதி சூனிய ராசிகள் சிம்மம், மகரமாகும். சூரியன் சனிக்கு இன்று திதி சூனியமாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இரவு 10:30 மணி முதல் 11 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அபாரணம் வாங்க நல்ல நாள் நேரம் இது. வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு மற்ற பதிவில் சந்திப்போம்.